இருளினில் நடந்த பாதை என்றும் இயேசுவின் வரவால் ஒளியானது. வாடிய எனது உள்ளம் இன்று வாழ்வு கொண்டு மலர்கின்றது. இருளினில் நடந்த பாதை என்றும் இயேசுவின் வரவால் ஒளியானது. வாடிய எனது உள்ளம் இன்று வாழ்வு கொண்டு மலர்கின்றது. உம்மில் மகிழ்கின்றேன் கர்த்தாவே, கண்ணீர் மெதுவாக வருகின்றதே, உமக்கே சொந்தம் நான் என்றே நாளும் என் இதயம் சொல்கின்றது. உம்மில் மகிழ்கின்றேன் கர்த்தாவே, கண்ணீர் மெதுவாக வருகின்றது, உமக்கே சொந்தம் நான் என்றே நாளும் என் இதயம் சொல்கின்றது. மகிழ் முழங்கும் பாடலாய் மனமுருகி மலர்ந்து பொழியுது ஜெபமழையாய், கீழான என்னை உயர்த்தி வைத்து கீர்த்தி தருவதே நீர்தானே. முழங்கும் பாடலாய் மனமுருகி மலர்ந்து பொழியுது ஜெபமழையாய், கீழான என்னை உயர்த்தி வைத்து கீர்த்தி தருவதே நீர்தானே. உம்மில் மகிழ்கிறேன் கர்த்தாவே, கண்ணீர் மெதுவாக வருகின்றதே, உமக்கே சொந்தம் நான் என்றே நாளும் என் இதயம் சொல்லுகின்றது சொல்கின்றதே. உம்மில் மகிழ்கின்றேன் கர்த்தாவே, கண்ணீர் மெதுவாக வருகின்றதே, உமக்கே சொந்தம் நான் என்றே நாளும் என் இதயம் சொல்கின்றதே. வெற்றி சிரிப்பெல்ல சந்தோஷம், வாழ்க்கை நிறைவுதான் சந்தோஷம், கர்த்தர் தருகிறீர் சந்தோஷம், கண்ணில் சொரியும் நீர் சந்தோஷம். வெற்றி சிரிப்பெல்ல சந்தோஷம், வாழ்க்கை நிறைவுதான் சந்தோஷம், கர்த்தர் தருகிறீர் சந்தோஷம், கண்ணில் சொரியும் நீர் சந்தோஷம். உம்மில் மகிழ்கின்றேன் கர்த்தாவே, கண்ணீர் மெதுவாக வருகின்றது, உமக்கே சொந்தம் நான் என்றே நாளும் என் இதயம் சொல்கின்றது. உம்மில் மகிழ்கின்றேன் கர்த்தாவே, கண்ணீர் மெதுவாக வருகின்றது, உமக்கே சொந்தம் நான் என்றே நாளும் என் இதயம் சொல்கின்றது. வெற்றி சிரிப்பெல்ல சந்தோஷம், வாழ்க்கை நிறைவுதான் சந்தோஷம், கர்த்தர் தருகிறீர் சந்தோஷம், கண்ணில் சொரியும் நீ சந்தோஷம். வெற்றி சிரிப்பெல்ல சந்தோஷம், வாழ்க்கை நிறைவுதான் சந்தோஷம், கர்த்தர் தருகிறீர் சந்தோஷம், கண்ணில் சொரியும் நீ சந்தோஷம். உம்மில் மகிழ்கிறேன் கர்த்தாவே, கண்ணீர் மெதுவாக வருகின்றதே, உமக்கே சொந்தம் நான் என்றே நாளும் என் இதயம் சொல்கின்றது. உம்மில் மகிழ்கின்றேன் கர்த்தாவே, கண்ணீர் மெதுவாக வருகின்றது, உமக்கே சொந்தம் நான் என்றே நாளும் என் இதயம் சொல்கின்றது.